இன்றைக்கி இந்த வீடியோவில் பூஜை பாத்திரம் எல்லாமே எப்படி நல்லா பளிச்சுன்னு வாஷ் பண்ணுறதுங்கிற வீடியோ தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லா உள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றி. நம்ம பூஜை பாத்திரத்தை எப்படி வாஷ் பண்ணாலுமே சீக்கிரம் கருத்து போயிடுது, எண்ணெய் ஊற்றுற இடம் பச்சையாக மாறிடுது. அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் குங்குமம் வைக்கிற இடம்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே அந்த பாத்திரத்தில் கரையாக படிஞ்சு போயிடுது. இது எல்லாத்தையுமே எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பூஜை பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி ஒரு சில விஷயங்களை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அது என்னங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். மொத்தம் 6 விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணி செய்கிற மாதிரி இருக்கும். முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விளக்குக்கு யூஸ் பண்ணக்கூடிய திரி எல்லாத்தையுமே ஒரு பாக்ஸில் வந்து போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதை என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாம்பிராணி போடும் போது அதை எடுத்து நம்ம அதிலே போட்டுட்டோன்னா அதுவும் சேர்ந்து எரிஞ்சிரும். இதை வந்து கீழே வேஸ்ட்டாக போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் நம்பர் 1. அடுத்து நம்பர் 2 என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம விளக்குக்கு யூஸ் பண்ணிவிட்டு மீத இருக்கிற எண்ணெயை வந்து கீழே கொட்டக்கூடாது சிங்கில். இந்த மாதிரி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நமக்கு வீட்டில் கரண்ட் போகும்போது இந்த மாதிரி டைம்களில் எப்போ தேவைப்படுமோ அப்போ வந்து இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக மறுபடி வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ணவே கூடாது. அடுத்து மூணாவது விஷயம், சாமி படங்களில் உள்ள மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு போய் ஸ்ட்ரைட்டாக தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மஞ்சள் குங்குமம் எல்லா இடத்துக்குமே ஸ்ப்ரெட் ஆகி நீங்கள் கழுவும் போது பார்த்தீங்கன்னா அந்த கரை எல்லா இடத்துலையுமே வந்து பற்றும். ஸோ அதுக்கு பதிலாக கையால் லைட்டாக அந்த மஞ்சள் குங்குமத்தை தேய்ச்சி விட்டுட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதில் உள்ள எல்லாத்தையுமே அழகாக தொடச்சி எடுத்துருங்க. இப்படி செய்யும் போது எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுறது வந்து தடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் விளக்கு ஏற்றக்கூடிய இடத்துல இருக்கிற எண்ணெயுமே நீங்கள் இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டிங்கன்னா வாஷ் பண்ணும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா எல்லா இடத்துலையுமே எண்ணெயுமே ஸ்ப்ரெட் ஆகிடும். மொத்தமே 2லேருந்து 3 வரைக்கும் டிஷ்யூ பேப்பர் வந்து நமக்கு இந்த இடத்துல செலவாகும். அடுத்து நாலாவது விஷயம் என்னென்னு பார்த்துடலாம். பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு இந்த சபினா வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கடையில் ஆலோவேரா வித் லெமன் இருக்கக்கூடிய அந்த சபினா பாக்கெட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 15 ரூபாய் தான் வரும். கிட்டத்தட்ட 2 மாதம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே வீட்டில் நம்ம எல்லாருக்கிட்டையுமே லெமன் கண்டிப்பாக இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த பூஜை பாத்திரங்கள் வாஷ் பண்ணுறதுக்கு நான் 2 லெமன் யூஸ் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் எவ்வளோ பூஜை பாத்திரங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அது வாஷ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு வாரமும் லெமன் வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. பூஜை பாத்திரத்தில் உள்ள பொட்டு எல்லாமே க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு தடவை எல்லா பாத்திரத்துலேயும் தண்ணியை லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க. ஏன்னா இதை விளக்கும் போது நம்ம எந்த இடத்துலையும் தண்ணி தொட்டு விளக்க போகிறது கிடையாது. லைட்டாக தண்ணியை தெளித்ததுக்கப்புறம் கட் பண்ண லெமனை எடுத்து சபினால தொட்டுட்டு எல்லா சைடும் அந்த லெமனோட சாறு இறங்குற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. பொதுவாகவே ஒரு இடத்துல நம்ம வந்து லெமனை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடம் நல்லா பளிச்சுன்னு வந்து நமக்கு காமிக்கும். ஸோ நம்ம சபீனாவோட சேர்த்து வாஷ் பண்ணும் போது இன்னுமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்படி நம்ம வாஷ் பண்ணும் போது இந்த பூஜை பாத்திரமெல்லாம் 2 வாரம் வரைக்கும் கருத்து போகாமல் இருக்கும்லாம் நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன்.
நல்ல பொருள் என்றைக்குமே பார்த்திங்கன்னா சீக்கிரத்தில் கெட்டு போகும்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த வெண்கல பாத்திரம் எல்லாமே குறிப்பிட்ட நாளுக்கு தான் அதோட தன்மையை வந்து நமக்கு கொடுக்கும். கொஞ்ச நாளில் கருத்து போச்சு அப்படின்னா நம்ம மறுபடி கண்டிப்பாக வாஷ் பண்ணிக்க தான் வேணும். அதனால தான் பூஜை ரூமில் இருக்கக்கூடிய பாத்திரங்கள் எல்லாத்தையும் வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம க்ளீன் பண்ணி வைக்கணும். ஏன்னா எந்த ஒரு இடத்துல சுத்தம் இருக்கோ அந்த இடத்துல தான் மகாலட்சுமி வந்து வாசம் செய்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லெமனும் சபினாவும் வச்சு நல்லா தேய்ச்சாச்சு. அதுக்கப்புறம் நார்மலான தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணாலே போதும், பூஜை பாத்திரம் எல்லாமே நல்லா பல பலன்னு மாறிடும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்க்க போனீங்கன்னா, ஒரு சில பேர் வீட்டில் வர்ற தண்ணி வந்து உப்பு தண்ணியாக இருக்கும். இதில் நீங்கள் என்ன தான் கழுவி வச்சாலுமே 2-3 நாளில் பாத்திரம் கருப்பாக தான் மாறி போகும். இது நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. உங்களால் நல்ல தண்ணி பிடிச்சி வச்சு கழுவ முடிஞ்சிச்சு அப்படின்னா இதில் கழுவுனதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே ஃபாலோ பண்ணியும் உங்களோட பூஜை பாத்திரம் வந்து நல்லா பளிச்சுன்னு இல்லை அப்படின்னா, ஒருவேளை நம்ம வாங்கியிருக்க விளக்கோ இல்லை அந்த பூஜை பாத்திரம் வந்து நல்ல வெண்கலத்தால், அதாவது நல்ல குவாலிட்டியான ஒரு வெண்கலத்தில் செய்யலைன்னு அர்த்தம். அதனால நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் சாமிக்கு நம்ம கற்பூர ஆராதனை காமிக்கும் போது நம்ம வச்சு காமிக்கிற இடம் பார்த்திங்கன்னா நல்லா பிளாக்காக மாறிடும். அதில் வந்து நீங்கள் கொஞ்சமாக திருநூறு வச்சுட்டு அது மேலே சூடம் வச்சு ஏற்றும் போது அந்த இடம் பிளாக்காக மாறாது. நான் வந்து வாஷ் பண்ணிக்கலாங்கிற ஒரு தைரியத்தில் எப்போதுமே அதில் வந்து திருநூறு வைக்க மாட்டேன். ஸோ நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி கருப்பாக இருந்துச்சுன்னா அதில் சபீனாவை மட்டுமே வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சிங்கனாலே அந்த கருப்பு கலரில் இருக்கிறது மாறிடும். இந்த சபீனாவும் லெமனும் நம்ம வெண்கலத்துக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும் கிடையாது. காப்பரில் இதை யூஸ் பண்ணிங்கனாலும் கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பிளேட்டு பார்த்தீங்கன்னா காப்பர் பிளேட்டு. இது வந்து சாமிக்கு விளக்குக்கு வந்து அடியில் வச்சுருக்கேன்னா இதில் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்க இடம் மட்டும் ஒரு 3 இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக கரையாக தெரியும். நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். லைட்டாக சபீனாவை எடுத்து அந்த இடத்துல ஒரு ப்ரெஸ், ரொம்ப கூட ப்ரெஸ் பண்ண வேண்டாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே அந்த மஞ்சள் குங்குமம் இருக்கிற கரையும் போயிடும். நெக்ஸ்ட்டு நம்மளோட எல்லா வீடியோஸ்லையுமே வரக்கூடிய ஒரு ரிப்பீட்டட் கமெண்ட்டுக்கான ஒரு ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். நிலைவாசலில் நான் ஏற்றக்கூடிய விளக்கை எப்படி வந்து வாஷ் பண்ணுறேங்கிறத நிறையா பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இந்த விளக்கை நான் பக்கத்தில் உள்ள கடையில் தான் வாங்கியிருந்தேன். இப்போது மீஷோ, அமேசான் எல்லாத்துலேயுமே இருக்குது. அமேசானில் விலை எல்லாமே கொஞ்சம் கூட இருக்குது. நீங்கள் மீஷோவில் ட்ரை பண்ணி பாருங்கள். திரி எரிஞ்சிட்டு இருக்கும் போது உள்ளே க்ளோஸ்டாக இருக்கனால கருப்பு படியும் இல்லையா, அதை நார்மலாக சபீனா வச்சு தேய்ச்சாலே போதும். நீங்கள் விம் லிக்விட் இருந்தால் கூட அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், வேறு எதுக்கும் தேவையில்லை. அடுத்து முதல்ல சொன்னேன் இல்லையா, வெண்கலத்தோட குவாலிட்டி சரியில்லைன்னா கருத்து போகுன்ட்டு. மணி வந்து லைட்டாக ஒயிட்டான வெண்கலமாக இருக்குது. இன்னும் பக்கத்தில் இருக்க மற்ற எல்லா ஐட்டமும் நல்ல குவாலிட்டியானதாக இருக்குது. ஸோ குவாலிட்டி சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக கருத்து தான் போகும். நீங்கள் வந்து அதனால் கஷ்டப்பட வேண்டாம். இப்போது நாலாவது பாயிண்டில் சொன்ன மாதிரி எல்லா பாத்திரத்தையுமே லெமனும் சபீனாவும் வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டேன். வேறு எந்த பொருளுமே நான் இதுக்கு யூஸ் பண்ணவே இல்லை. இப்போது அடுத்து பார்க்க போகிறது அஞ்சாவது பாயிண்ட். நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அது காயட்டும்னு சொல்லிட்டு அடுத்த வேலைக்கு போயிடக்கூடாது. முக்கியமாக ஒரு டவல் எடுத்து எல்லாத்தையுமே அதில் உள்ள ஈரத்தை தொடச்சி எடுக்கணும். இதுதான் அஞ்சாவது பாயிண்ட் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது. இப்படி செய்யும் போது அந்த உப்பு தண்ணி வந்து அதிலே படிஞ்சு அந்த கரையாக மாறுறதுக்கு பதிலாக தொடச்சி எடுத்துட்டோன்னா பாத்திரம் பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும்.
அடுத்து ஆறாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து திருநூறு யூஸ் பண்ணி இந்த வெண்கல பாத்திரத்தை வந்து நம்ம துடைக்கும் போது, வெண்கல பாத்திரம்னு கிடையாது, திருநூறு யூஸ் பண்ணி கண்ணாடி கிளாஸோ இல்லை ஸ்டீலோ இந்த மாதிரி நம்ம துடைக்கும் போது அந்த இடம் இன்னும் பளிச்சுன்னு தெரியும். ஸோ அதுதான் நம்மளோட ஆறாவது பாயிண்ட். இப்படி துடைக்கிறதுல இன்னொரு பெனிஃபிட்டுமே இருக்குது. நம்ம வந்து பாத்திரத்தை நல்லா தான் வாஷ் பண்ணியிருப்போம், இருந்தாலும் காஞ்சதுக்கப்புறம் ஒரு சில இடங்களில் லைட்டாக வந்து ஏதாவது கரை இருக்கும். அதை வந்து திருநூறு வச்சு இந்த மாதிரி நம்ம இன்னொரு கிளாத்தில் நல்லா பளிச்சுன்னு துடைக்கும் போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கரையுமே போயிட்டு விளக்கு இன்னுமே வந்து பளிச்சுன்னு தெரியும். உங்களுக்குமே டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு நினைக்கிறேன். பூஜை பாத்திரம் வந்து வாஷ் பண்ணணும் அப்படின்னாலே அந்த இடத்துல உங்களுக்கு மொத்தம் 3 துணி வந்து தேவைப்படும். ஏன்னா பூஜை ஷெல்ஃப் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு துடைக்கிறதுக்கு தனியாக ஒரு டவல் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஈரத்தெல்லாம் துடைக்கிறதுக்கு ஒரு காட்டன் டவல் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மூணாவதாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திருநூறு வச்சு எல்லாத்தையுமே அழுத்தி துடைக்கிறதுக்கு ஈரமே இல்லாத இன்னொரு காட்டன் டவல் வச்சு தொடச்சிங்க அப்படின்னா பாத்திரம் பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு மங்களகரமாக இருக்கும். இந்த 6 டிப்பை யூஸ் பண்ணி நீங்கள் பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணாலே போதும், நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். வேறு எதுவுமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நெக்ஸ்ட்டு ஒரு பூஜை டிப்ஸ் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பூஜை பாத்திரம் எல்லாமே இப்போ அழகாக தொடச்சி திருநூறெல்லாம் வச்சு தொடச்சி நல்லா பளிச்சுன்னு ஆகிடுச்சு. அடுத்து பூஜை பாத்திரங்களில் மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது கொஞ்சமாக மஞ்சள், சந்தனம், பன்னீர், ஜவ்வாது இது 4மே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது பூஜை ரூம்லேருந்து நல்ல ஒரு ஸ்மெல் வரும். இப்படி ஸ்மெல் வர்றனால நமக்கு என்ன யூஸ்ன்னு கேட்டிங்க அப்படின்னா, நல்ல வாசம் இருக்கக்கூடிய இடத்துல தான் மகாலட்சுமி வந்து வாசம் செய்வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பூஜை ரூமும் வந்து நல்லா ஸ்மெல்லாக இருக்கும் போது வீடுலேயும் அந்த ஸ்மெல் வந்து பரவும். ஸோ அப்படி இருக்கும் போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் மகாலட்சுமி இருப்பாங்கங்கிறது ஐதீகம். நம்மளோட பூஜை பாத்திரங்கள் இல்லை விளக்கு எதுவாக இருந்தாலும் அதில் மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது கண்டிப்பாக அது ஒற்றை எண்ணில் தான் இருக்கணும். அதாவது விளக்கில் நீங்கள் வந்து இப்போ சுற்றி வர வச்சுருக்கீங்கன்னா அதில் வந்து 17, 11, 9, 7 இந்த மாதிரி தான் இருக்கணுமே தவிர்த்து ரெட்டை படையில் வந்து முடியக்கூடாது. அதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் விளக்கு ஏற்றும் போது திரி போடுற இடத்துல மஞ்சள் குங்குமம் வைக்கக்கூடாது. அந்த இடத்துல நீங்கள் விளக்கு ஏற்றும் போது மஞ்சளும் குங்குமமும் தீயில வந்து கருகிற மாதிரி விடக்கூடாது. ஸோ அந்த இடத்த தவிர்த்துட்டு நீங்கள் மற்ற இடங்கள்லாம் வச்சுக்கலாம். ஒருவேளை திரிக்கு வந்து தனியாக ஒரு ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அது வைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் திரி போடுற இடத்துல கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. இப்போது எல்லா பூஜை பாத்திரங்களுக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூஜை ஷெல்ஃபில் கொண்டு போய் வைக்கிறதுக்கு முன்னாடி அங்கே கோலமும் போட்டுட்டு எடுத்து வச்சுட்டிங்க அப்படின்னா பூஜை ரூமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் சொன்ன டிப்ஸில் உங்களுக்கு ஒரே ஒரு டிப்பு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தாலுமே எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். பாய்.